வணக்கம் viewers, welcome to Tamil Mojo. இப்ப நாம இருக்க இந்த டிஜிட்டல் உலகத்துல படிக்கிறதுக்கு, எழுதுறதுக்கு, ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்குன்னு எல்லாத்துக்கும் டிஜிட்டல் டெக்னாலஜி யூஸ் பண்றோம். ஆனா புராண காலத்துல மனிதர்கள் எழுத, படிக்க, ஒரு விஷயத்தை கம்யூனிகேட் பண்ண அவங்க பயன்படுத்தியது ஓலைச்சுவடிகளை தாங்க. இந்த ஓலைச்சுவடிகளை பற்றின அரிய தகவல்களை பத்தி தான் இப்ப இந்த தமிழ் மோஜோ சேனல்ல நாம பார்க்க போறோம். பாறைகளில் எழுதி வந்த தமிழர்கள் பிற்காலத்தில் பனையோலையை பயன்படுத்த தொடங்கினார்கள். எழுதுத்தாள் கண்டுபிடிக்கப்பட்ட காலம் வரை பனையோலையில் எழுதுகின்ற முறை தெற்கு மற்றும் தென்கிழக்கு ஆசிய நாடுகள் அனைத்திலும் இருந்திருக்கிறது. இவ்வாறு எழுதப்பட்ட அனைத்தும் எழுத்தோலைகள் எனப்படுகின்றன. எழுத்தோலைகளில் அமைப்பு, செய்தி போன்றவைகளுக்கேற்ப அவை வகைப்படுத்தப்பட்டன. நீட்டோலை, திருமணம் மற்றும் சிறப்பு செய்திகளுக்கான ஓலை நீட்டோலை என அழைக்கப்பட்டன. மூல ஓலை, ஓலை செய்தியை படியெடுத்து வைத்துக் கொள்ளும் முறை அந்த காலத்திலேயே இருந்துள்ளது. இந்த ஓலைகளை மூல ஓலை என அழைத்தனர். சுருள் ஓலை, ஓலை ஆவணங்கள் நாட்டுப்புற மகளிர் அணிந்து வந்த சுருள் வடிவமான, அதாவது காதோலை போல் சுருட்டி வைத்து பாதுகாக்கப்பட்டன. இவை சுருள் ஓலைகள் எனப்பட்டன. இதை சுருள் பெருமடியை நீக்கி என பெரிய புராணத்தில் உள்ள பாடல் மூலம் அறிய முடிகிறது. குற்றமற்ற ஓலை, மூலியும் பிளப்பும் இல்லாத ஓலை குற்றமற்ற ஓலை எனப்படுகிறது. செய்தி ஓலைகளின் வகைகள். எழுத்தோலைகளில் உள்ள செய்திகளை கொண்டும் அவை தனிப்பெயர்களில் அழைக்கப்பட்டன. நாளோலை, தமிழகத்தில் உள்ள கோவில் செய்திகளுக்கு பயன்படுத்தப்பட்ட ஓலை நாளோலை எனப்பட்டது. திருமந்திர ஓலை, அரசனது ஆணைகள் எழுதப்பட்ட ஓலை திருமந்திர ஓலை எனப்பட்டது. இதை எழுதுவதற்காக அரசவைகளில் ஓலை நாயகம் என்பவர் இருந்தார். மணவினை ஓலை, திருமண செய்தியை தெரிவிக்கும் ஓலை மணவினை ஓலை எனப்பட்டது. இதன் மூலம் திருமண செய்தியை உற்றார் உறவினருக்கு தெரியப்படுத்துவார்கள். சாவோலை, இறப்பு செய்திகளை கொண்டு சென்ற ஓலை சாவோலை எனப்பட்டன. இந்தியாவிலும் அயல் நாடுகளிலும் சுமார் 30,000 ஓலைச்சுவடிகள் பதிக்கப்படாமல் உள்ளதாக ஆய்வுகள் கூறுகின்றன. பின்வரும் விகிதத்தில் இந்தியாவின் ஓலைச்சுவடிகள் உள்ளன. மருத்துவத்தில் 50%, ஜோதிடத்தில் 10%, சமயம் சார்ந்த ஓலைகள் 10%, கலை இலக்கியம் சார்ந்த ஓலைகள் 10%, வரலாறு சார்ந்த ஓலைகள் 5%, இலக்கணம் சார்ந்த ஓலைகள் 5%, நாட்டுப்புற இலக்கியம் சார்ந்த ஓலைகள் 10% தமிழ்நாட்டில் உள்ள ஓலைச்சுவடிகள் ஆகும். தமிழ்நாட்டில் ஓலைச்சுவடிகள் உள்ள இடங்கள்: சென்னை, காஞ்சிபுரம், பாண்டிச்சேரி, விருதாச்சலம், திருச்சி, தஞ்சை, மதுரை, கோவை, ஈரோடு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது மாதிரி பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள தமிழ் மோஜோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.